நீங்க எந்த இடத்துல உண்மையாலுமே ரொம்ப வருத்தப்பட்டீங்க, இல்ல குடும்பத்தை நான் எப்படி இதுக்கப்புறம் பேலன்ஸ் பண்ண போறேன்னு நீங்க பயந்த இடம் இது?
இது ஆக்சுவலாக நாங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து we are not taking it anymore, நம்ம வந்து இதோட முடிச்சிடலாம், இந்த மாதம் முடிச்சிடலாம் அப்படின்னு. அது முடிச்சிடலாம் நாங்கள் பிளான் பண்ணதுக்கப்புறமும் அந்த அந்த திங்ஸ் எல்லாம் எப்படி யார்கிட்ட வந்து செல் பண்ணுறது? ஏன்னா எங்களோட கடையோட ஓனர் வந்து எங்களுக்கு ஒரு சைடு ஒரு பயங்கர ப்ரெஷர், இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணலைன்னா எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுருவேன். நாங்கள் ஒரு மாதம் கூட வந்து அந்த டேட்டுக்கு ரெண்ட் கொடுக்காம இருந்ததே கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்ட் அடுத்த மாதம் கூட நாங்கள் கொடுத்துட்றோம், இல்லை நீ ரெண்ட் கொடுத்தாலுமே உன்னோட திங்ஸை நான் வெளியே போடுவேன். ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க நீங்கள் வந்து ராசி இல்லாத ஆட்கள், இந்த கடை வந்து அதனால தான் ஓடலைன்னு சொல்கிறாங்க, அதனால உங்களை வந்து நாங்கள் வந்து கண்டினியூ பண்ண வேண்டாம், எனக்கு இத்தனாம் தேதி நீ வெளியில் போடுற திங்ஸ் எல்லாம், நீ ரெண்ட் கூட கொடுக்காம போ, எனக்கு நீ திங்ஸ் எல்லாம் எடுக்கிற அப்படின்னு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய இடத்துல நாங்கள் சேல்க்கு வந்து OLXல அந்த மாதிரி இதில் போட்டப்பவும் வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் தெரிஞ்சிச்சு, உடனே அவங்க வந்து சேல் பண்ணி ஆகணும். அதனால இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து 50,000க்குள்ள ஒரு மெஷினரினா அதை வந்து அவங்க கேட்குறது 10,000க்கு கேட்குறாங்க. நம்ம அப்போ தான் பிராண்ட் நியூவாக வாங்கியிருக்கிறோம், வாங்கி ஒரு 10 months தான் வந்து அது ரொம்ப லீஸ்ட் யூசேஜ் தான் இருந்துச்சு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ லீஸ்ட்டாக இதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணோன்னா அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு ஊருக்கே அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் இன்டீரியர் ஒர்க் நாங்கள் அந்த கடையில் வந்து இவங்க ரொம்ப ரசிச்சு ரசிச்சு அந்த இன்டீரியர் டிசைனிங் எல்லாமே பண்ணாங்க. நாங்கள் வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் அந்த கடை வந்து ஒரு பெயிண்ட் அந்த ஹார்ட்வேர் கடைக்கு அதை ரெடி பண்ணுறாங்க. அதுக்காக அந்த இன்டீரியர் எல்லாம் வந்து நாங்கள் இவங்க வந்து அந்த லைட்டிங் ஆகட்டும், அந்த ஷெல்ஃப்ஸ், அந்த வாலு, அங்கே கடைக்கு வந்தவங்க எல்லாமே அந்த வாலை பார்த்து ரொம்ப அட்மையர் பண்ணுவாங்க. தொட்டு பார்த்துட்டு இது என்னது, இது அப்படி, இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாஃப்ட் அந்த வால்பேப்பரே வந்து ஒரு ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவ் பேப்பர்லாம் போட்டிருந்தோம். ஓவர் the night எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு, ஏன்னா அவங்க they are getting ready for a hardware shop. Hardware ஷாப்புக்கு இந்த எந்த விதமான ஒரு டெக்கரேஷனும் தேவையில்லை. நீங்கள் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி பண்ணது எல்லாமே வந்து கீழே விழுது அப்படிங்கிறப்போ it was so painful.
இல்லை, நமக்கு என்னன்னா ரொம்ப பயம் இல்லை. ஏன் பயம் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பேக்கப் இருந்தது. ஏன்னா ஒய்ஃப் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நானும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வருமானம் உள்ளே வந்துட்டு இருக்கு. இந்த லோன்ல இருந்து நம்ம வந்து வெளியே வர முடியும், இந்த லாஸ்ட்லேருந்து வெளியே வர முடியும், நம்ம ஃபேமிலியில வந்து சாப்பாடுக்கு பிரச்சனை வராது, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க மாதிரியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்ததுனால I think we were able to take it up. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வருத்தமாக இருந்தால் கூட இன்னொரு சைடில் வந்து I was relieved. ஏய் இனிமையாக நிம்மதியாக தூங்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 எண்ணம் இருந்தது.
பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்லேயே இருந்துப்பீங்க, நிம்மதி இல்லாம எத்தனை நாள் தூங்கிருப்பீங்க?
முதல் நாள்ல இருந்தே தூங்கலை. என்னன்னு சொல்கிறேன் பாருங்க.
கடை வந்து அடுத்த நாள் நான் வந்து ஆரம்பிக்கணும். காலைல 4 மணிக்கு கடையை திறக்கணும். 2 மணிக்கு எனக்கு வந்து ஒரு கால் வருது. அண்ணே 2 பேரும் அடிச்சிட்டாங்க, ஒருத்தனுக்கு வந்து மண்டையில் வெட்டி வந்து பயங்கரமாக ரத்தம் போயிட்டுருக்கு, இவனை நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி 2 மணிக்கு எனக்கு கால் வருது. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. படபடப்பாக இருக்குது. 2 மணிக்கு எந்திரிக்கிறேன். 12 மணிக்கு தான் போய் படுத்திருக்கேன். 2 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போய் அங்கே என்ன சூழ்நிலைன்னு பார்க்குறேன். அதை வந்து அந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க. நான் நிற்கிற டைம்லேயே அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில், நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி வந்துட்டாங்க. அவனுக்கு பெரிய கட்டுப்பட்டு ஒரு சைடு கண்ணே தெரியல. என்னடா அப்படின்னு சொன்னால் இவங்களுக்குள்ள குடிக்கும் போது உள்ள பிரச்சனை. அதை தொடர்ந்து 4 மணிக்கு நான் கடையை திறக்கணும். ஆனால் என்னால் வந்து திறக்க முடியாத சூழ்நிலை. மொதல் நாளே நான் தான் டீ ஆற்றினேன். ஸோ மொதல் நாள்ல இருந்து நம்ம அடைக்கிற நாள் வரைக்கும் விதவிதமான பிரச்சனை.
இல்லை, அந்த 1 இயருமே டோட்டலாகவே வந்து இப்போது வந்து பசங்க வந்து இப்போ வீக்கெண்ட்ஸ்னால் யூஸ்வலாக நாங்கள் வந்து வீக்கெண்ட்னா எங்கேயாவது பீச் கூட்டிகிட்டு போகிறது, மால் போகிறது, அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து எங்கேயாவது ரெக்ரேஷன் கூட்டிகிட்டு போவோம். இந்த சீசனில் வந்து இந்த 1 இயர் ஃபுல்லாகவே வந்து டோட்டலாக இவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் வெளியில் வர்றது கூட இவங்க வந்து அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸில் பொதுவாக வெளியில் வர்றதுக்கு இஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் கொஞ்சம் நம்மளுக்கு க்ரௌட் வந்து உள்ளே வர்றது கொஞ்சம் இன்ஃப்ளோ நிறைய இருந்துட்டு இருந்தது. அதான் அந்த டைம் பிள்ளைங்க ஃபுல்லாகவே தனியாக வீட்டிலேயே இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். நானுமே சண்டேஸில் அப்படின்னா வந்து இவங்க கூட சப்போர்ட் பண்ணணும்னு இங்கே வருவேன். பிள்ளைங்க வந்து டோட்டலாக வந்து அந்த 1 இயருமே வந்து அந்த அவங்களோட நிறைய அந்த அவுட்டிங்ஸ் போகிறதாகட்டும், அவங்களோட ரெக்ரியேஷன் டைம் எல்லாமே அவங்களுக்கு வந்து அவங்க இது விட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
நீங்க சொல்லும் போதே டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டீங்க. ஆக்சுவலா நீங்க ஷோல சொல்லியிருப்பீங்க டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். அது எப்போ நடந்தது, எதனால?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா நீங்கள் ஆட் டைம்ஸில் நீங்கள் வந்து வேலை செய்யும் போது இந்த சைக்கிள் ஆஃப் ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுது. எப்போ உங்களுக்கு வந்து ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மற்ற விதமாக எல்லா விதமான பிரச்சனையும் வந்துடும். நீங்கள் வந்து தேவைக்கு அதிகமாக கோவப்பட்டுருவீங்க, தேவைக்கு அதிகமாக பேசிடுவீங்க, உங்களுக்கு வந்து நார்மலாக சிந்திக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து தூங்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பாயிண்ட் வந்துச்சு. எப்போவுமே வந்து இந்த தாட்ஸ் தான் உள்ளே ஓடிட்டு இருக்கட்டே, அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இதை எப்படி சரி பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணுறது, 15 லட்ச ரூபா ஃப்ரெண்டு போட்டிருக்காங்க, 40 லட்ச ரூபா வந்து லோன் வாங்கி உள்ளே போட்டிருக்கேன், இது சரி பண்ண முடியல சரி பண்ண முடியலன்னு வந்து கான்ஸ்டண்ட்டாக உங்க பிரெயின் வந்து அந்த ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரிகர் பண்ணும்போது உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த தூக்கம் வரல அப்படிங்கும் போது நான் வந்து ஐ கன்சல்டட் டாக்டர். அப்போ வந்து அவங்க வந்து you are going through depression அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. நமக்கு தெரியல இதுதான் டிப்ரெஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கொஞ்சம் பில்ஸ் வந்து கொடுத்தாங்க, நீங்கள் வந்து தூங்கணும், இப்போ நீங்கள் தூங்குனீங்கன்னா நீங்கள் சரியாயிருவீங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தாங்க. அது ஃப்ரெண்டு தான் என் டாக்டர், அதனால he was very supportive.
But இப்போ எல்லாமே ஓகே.
Yeah 100%.
இவர் எந்த வேலையெல்லாம் செய்யும் போது கடையில உங்களுக்கு உண்மையா ரொம்ப கஷ்டமா இருந்தது?
க்ளீன் பண்ணுறது, டேபிள் துடைக்கிறது, இவங்க வந்து ஏன்னா இவங்க துபாயில் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் இருந்த லைஃப் ஸ்டைல் என்னன்னு தெரியும், இவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, இவங்க சின்ன வயசுலேருந்து எந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வளர்ந்தாங்க எல்லாமே தெரியும். ஆனால் இப்படி ஒரு பிஸ்னஸுக்காக இவங்க வந்து இதெல்லாம் செய்யணுமா, அப்படிங்கிறது எனக்கு வலிக்கும். அந்த கிச்சனில் போய் அவங்க போய் பாத்திரம் கழுவுறதாகட்டும், டேபிள் துடைக்கிறதாகட்டும், அந்த கஸ்டமர்ஸ் சாப்பிட்ட பிளேட் எடுத்துட்டு போய் வாஷ் பண்ணுறதாகட்டும், அதெல்லாமே கொஞ்சம் வலிக்கும். இருந்தாலும் அதை வந்து அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்கங்கிறப்போ அதில் இன்டர்ஃபியர் ஆகிறது இல்லை.
ஏன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து பாத்திரம் கழுவ மாட்டேன், இந்த வேலைக்கு நீங்க என்னை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப நான் என்ன பண்றது? அவன் கழுவ மாட்டான்னா நானும் கழுவ மாட்டேன்னு இன்னொருத்தன் ஸ்ட்ரைக் பண்றான். சரிப்பா நீங்க ரெண்டு பேரும் கழுவ வேண்டாம், நான் என்னை கழுவுறேன் அப்படின்னு சொல்லி நான் கழுவிருக்கேன். அப்போ வந்து இதை பார்த்த உடனே இல்ல இல்ல சாரே கழுவுறாங்க, அப்போ நம்ம கழுவணும்டா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் வந்துச்சு. அப்படின்னு நம்ம வந்து சிலரை வந்து திருத்திருக்கோம்.
இவர் வேணாம் இந்த பிஸ்னஸ்னு ட்ராப் அவுட் பண்ணும்போது உண்மையா நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்லை, இதுக்கப்புறமாவது இவங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க கண்டிப்பாக. எங்களுக்கு தெரியும் இதோட we are not going to end our life, இது வந்து எண்ட் இல்லை, ஃபுல் ஸ்டாப் இல்லை அப்படிங்கிறது தெரியும். It is going to be another comma. இது வந்து இவ்வளோ இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஃபேமிலிக்காக நம்ம இன்கம் எடுத்துகிட்டு வர தேவையில்லை. கண்டிப்பாக இதோட some other blessings will get, இதோட பீஸ்ஃபுல்லாக நம்ம செட்டில் ஆவோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நம்பணும் நாங்கள் ரெண்டு பேருமே.
நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது அது எல்லாமே ஓகே, அடுத்த ஒரு பிஸ்னஸ்க்கான பிளானோ இல்ல வேற ஏதாவது ஸ்கெட்சோ வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக அவங்களோட ஆள் மனசுல ஏதாவது ஒன்று இருக்கும். அது எப்போவாவது அந்த விதையெல்லாம் வந்து திடீர்னு நம்மளே எதிர்பார்க்காதப்போ ஏதாவது ஒரு சீசன்ல முளைச்சி வரும்ல, அது வந்து கண்டிப்பா வரும். இதோட அவங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும்.
இல்லைங்க, நம்ம வந்து 100 வருஷம் வாழ போறது இல்லை. இருக்கும்போது நம்ம வந்து என்னெல்லாம் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி முடிச்சிடணும். தோக்குறத பத்தி பிரச்சனை இல்லை. நான் தோத்து என் மனைவிக்கும் பிள்ளைக்கும் சாப்பாடு இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இன்னைக்கு டேட்ல வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து மோசமான ஒரு ரிஸ்க் எடுக்கல, ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் தான். தெளிவான நேரத்தில் நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ அந்த வெளியே வர்றதுக்குமே ஒரு இன்டெலிஜென்ஸ் தேவை, எல்லாராலையும் அதை செய்ய முடியாது. ப்ளஸ் வந்து I have a backup இல்லையா, அதனால நம்ம வந்து நாசுக்கா அதுலேருந்து வெளியே வந்துட்டோம். It doesn't mean that you have to stop here இல்லை, ஏதோ ஒரு நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் வாழ்க்கை.
திரும்பி நீங்க ஒரு கெஃபே ஓபன் பண்ணுவீங்களா?
நோ,
கெஃபே வேற என்ன பண்ணலாங்கிற ஐடியா வச்சிருக்கீங்க?
இல்லை, கஃபே ஓப்பன் பண்ணா கூட it will be a more of an automated one. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காஃபி மிஷின்ஸ் இருக்கு. ஆனால் வந்து காஃபி மிஷினை கொண்டு நீங்கள் வந்து கிராமத்தில் கொண்டு போய் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அவன்கிட்ட போய் ஒரு காஃபி கொடுத்தீங்கன்னா, ஆஹா எனக்கு இந்த காஃபி வேண்டாம், எனக்கு வந்து இதில் ஃபில்டரில் போடுற காஃபி தான் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஆட்டோமேட்டட் காஃபி ஷாப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் மல்டிபிள் ஸ்டோர்ஸ் வைக்க முடிஞ்சதுன்னா maybe I will think about it. But at the moment I need a lot of peace. I need to come out of this trauma first. <laughs> அதுக்கப்புறம் maybe I think about it.
அதுக்கு முன்னாடி அந்த 15 lakhs கொடுத்துடணுங்கிற எண்ணமா உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. See, I am looking for an opportunity to give it back. But right now my situation is not that great. அதனால நான் வந்து கொடுக்குறதுல கொஞ்சம் காலதாமதம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். சரியா? ஒருவேளை நான் கொடுக்காட்டினாலும் என் மனைவி கொடுக்கணும், என் மனைவி கொடுக்காட்டினாலும் என் பிள்ளை கொடுக்கணும். அதுதான் வந்து கண்டிஷன்.
ஓகே, அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே இருக்கோ?
இல்லை, அது ஒரு லக்ஸரின்னு நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து அவங்க படித்த படிப்புக்கு அவங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல. She has been a very supportive wife, more than a wife, actually a friend. நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் என் ஒய்ஃப்ட்ட நான் அந்த. And she is very very accommodative. இல்லை, we are very compatible. நான் வந்து குட்டி பசங்கள்லேருந்தே we grew up together. So she knows my in and out. நான் வந்து இப்படி பார்த்தாலே அவளுக்கு தெரியும் என்னுடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி. எனக்கு காஃபி வேணுமா, அல்லது வந்து எனக்கு வந்து இந்த சாப்பாடு பிடிக்கலையா, இல்லை உப்பு ஜாஸ்தியாக இருக்கா, எனக்கு வந்து ஏதோ ஒன்று நினைக்கிறேன் ஆனால் நான் வந்து சொல்லலை, என் பையன் பண்ணுறது எனக்கு வந்து பிடிக்கலை, எதுவாக இருந்தாலும் என் பார்வையில், என் நடையில, என்னுடைய இதுலயே வந்து அவன் வந்து கண்டுபிடிச்சிருவான், என்னுடைய மூமெண்ட்ஸ்லேயே வந்து கண்டுபிடிச்சிருவான். அந்த அளவுக்கு வந்து we are so compatible. She is so friendly. I don't have to hide anything from her. அதனால எங்களுக்குள்ள அந்த மாதிரி எந்த விதமான பிரிவினையும் இல்லை. ப்ளஸ் வந்து மேபி வருத்தம் இருக்கலாம் மனசுக்குள்ள வந்து, she might not be very comfortable in what I'm doing, but she will always back me up. She will be behind me. நான் விழுந்தாலும் வந்து she will be behind me.
உங்களுக்கான வருத்தம்லாம் இருக்குங்களா?
வருத்தம்னு அதை சொல்ல முடியாது, அது ஒரு லேர்னிங்காக அதை எடுத்துக்கிட்டோம். இல்லை இப்படி பண்றாரு, ஏன் இப்படி பண்றாரு அந்த மாதிரி எடுத்ததில்ல. அது எதுக்காக அவங்க பண்றாங்கன்னா ஃபேமிலியே இன்னொரு லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக தான் ஹீஸ் ட்ரைங். இது வந்து நஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறத இன்டென்ஷன்ல he didn't do it. அதை வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அதனால அது பெரிய வருத்தமாக எடுக்கிறதில்ல. Some other day இது இன்னொரு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிச்சா கூட நம்ம சக்சீட் ஆகும் அப்படிங்கிறத I am always believing.
Actually நீங்க லவ் மேரேஜ் தானே?
ஆமாம்,
எதனால என்ன விஷயம் பிடிச்சு நீங்க இவரை லவ் பண்ணீங்க?
அதெல்லாம் ரொம்ப ஒரு சின்ன சின்ன வயசுலேயே நம்ம கூடவே நாங்கள் எல்லாம் ஒன்றா விளாண்டு அது என்ன விஷயம் பிடிச்சுன்னு அந்த டைம்ல நம்மளுக்கு அது எல்லாமே தெரியல. ஆனால் நிறைய ஜென்யூன்னஸ் உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். எல்லாமே இப்போ வந்து நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்ல மாட்டாங்க, ஒய்ஃப் கிட்ட நிறைய விஷயங்கள் மறைச்சிருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஹீல் ஓப்பன் அப். நம்ம கூட இருக்கிறவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோதான் ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனுக்குள்ளே போனாலுமே, இப்போ லேபர் ஆகட்டும் ஃபேமிலி மெம்பர் ஆகட்டும், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே ரொம்ப நல்லா செய்யணும். அவங்க அதை வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் கூட இருக்கவங்களுக்கு அதை பசங்களுக்காகட்டும் ஒய்ஃப்காகட்டும் அதை வந்து நல்லா செய்யணும், அவங்கள வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் எப்போதுமே அவங்களுக்கு இருக்கும். அது வந்து பிடிக்கும்.
இவ்வளோ தூரம் உங்களோட லைஃப் பத்தி எல்லாமே கேட்டோம். அடுத்த ஒரு இன்டர்வியூ நீங்க ஒரு உண்மையாலுமே நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி அது பயங்கர சக்சஸா போய் அதுக்கான இன்டர்வியூவா இருக்கணும்னு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much.
Thank you, thank you so much.
Thank you.